Captain சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ Padai Thalaivan படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஸோ Padai Thalaivan படம் எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, உண்மையாகவே படம் நல்லாவே இருக்குது. இந்த சில யூடியூப்பில் சேனலில் பார்த்தோன்னா சில பேர் வேணும்னே படத்துக்கு வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்பாதீங்க. உண்மையாகவே படம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதில் படத்தோட கதை என்ன அப்படின்னாக்கா, ஸோ நம்ம தம்பி சண்முக பாண்டியன் அவர்களுக்கும் ஸோ அந்த யானை வந்து கடத்தி கொண்டு போயிடுறாங்க. ஸோ அதை வந்து கடைசியில் எப்படி மீட்கிறார் அப்படின்றது தான் அந்த படத்தோட கதை. ஸோ அதில் சஸ்பென்ஸ் என்ன அப்படின்னாக்கா, ஸோ கேப்டனோட என்ட்ரி. ஸோ அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த கேப்டனோட சீன்ஸ் இருக்குது, செம்மையாக இருக்குது. போன தடவை இன்னொரு ஒரு படத்தில் வந்து ஏஐயில் கொண்டு வந்தாங்க கேப்டன். ஸோ அதை விட இந்த படத்தில் வந்து பார்த்தோன்னா கேப்டன் அவர்கள் வந்து நல்லாவே காட்டியிருக்காங்க. ஸோ அந்த பாடி லாங்குவேஜாக இருக்கட்டும் சரி, அந்த ஃபேஸ் மட்டும் கொஞ்சம் ஏஐயில் வந்து சை லைட்டாக ஒரு சைடில் வந்து கொஞ்சம் லைட்டாக பிளாக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதை மட்டும் கரெக்ட் பண்ணியிருந்தாவே கொஞ்சம் இன்னும் சூப்பராக இருந்திருப்பார் கேப்டன் படத்தில். இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, ஸோ படம் இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் நடிச்சிருக்காரு. அந்த ரெண்டு படத்தை விட இந்த படத்தில் வந்து தம்பி சூப்பராகவே பண்ணியிருக்காரு. செம ஆக்டிங் உண்மையாகவே. ஃபைட்டை பற்றி சொல்லவே வேணாம். அந்த கண்ணு பார்த்தா அப்படி பார்க்கும்போது பார்த்தா கேப்டன் அவர்களை வந்து நேரில் பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த முடி கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு இதை கேப்டன் மாதிரி லைட்டாக அந்த மீசை வச்சு ஷேவ் பண்ணியிருந்தாவே இன்னும் அப்படியே நம்ம கேப்டனை வந்து அப்படியே செகண்ட் வேர்ஷன் டூ பாயிண்ட் ஓ பார்க்குற மாதிரி இருக்கும் படத்தில். இந்த வெற்றியை தொடர்ந்து இன்னும் நம்ம சண்முக பாண்டியன் வந்து பார்த்தோன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டே இருக்கணும். நல்ல வெற்றி படங்களை வந்து கொடுக்கணும். அதுக்கான நல்ல கதையை வந்து அவர் வந்து தேர்வு செய்யணும் அப்படின்றது தான் நம்மளை எல்லாரும் எல்லாருடைய விருப்பமும் சரி. இதை தொடர்ந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, அந்த கொம்பு சீவி படம் படப்பிடிப்பு வந்து நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்கா ரொம்ப நல்ல விஷயம். அதாவது எல்லாருக்குமே சாப்பாடு வந்து பரிமாறியிருக்காரு. அதை எல்லா சமூக வலைத்தளங்களும் சரி, செய்தித்தாள்களும் சரி, செய்திகளிலும் சரி அதை வந்து போட்டுட்டு இருக்காங்க. எல்லாருமே பார்த்தோன்னா அதுக்கு வந்து நல்ல பதிவு வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் மேல் மேலும் தம்பி அவர்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து போகணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதாவது கல்யாணம் வந்து எப்போ பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தம்பி அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணன் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு கல்யாணம் பண்ணாதான் அடுத்து அடுத்ததாக நான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னாக்கா, ஸோ ரெண்டு பேருக்கும் வந்து கேப்டன் அவர்கள் வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாவே ஓரளவுக்கு வந்து அவர் அவர் ஆத்மா வந்து இன்னும் கொஞ்சம் சாந்தி அடைஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேற்று சொல்லியிருந்தார், பிரேமலதா அம்மா வந்து ரொம்ப வருஷம் கழித்து நேற்று தான் ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக தூங்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லை, தம்பி ஒரு வருத்தமாக ஒரு பதிவும் பண்ணியிருந்தார். பத்து வருஷமாக நான் வந்து திரைத்துறையில் வந்து நடிக்க முடியாமல் போனதுக்கு வந்து அப்பாவோட உடல்நிலை தான் காரணமாக இருந்தது. ஆனால் உண்மையாகவே சரி, தம்பி பண்ணது உண்மையாகவே கரெக்டு தான். ச சின்ன வயசுலேருந்து ரொம்ப வளர்த்துருப்பார் கேப்டன், ரொம்ப செல்லமாக. ஆனால் அந்த வருத்தம் வந்து பார்த்து நம்மளுக்குள்ளே இருந்தது. கூட இருந்து பார்க்க அப்புறம் என்னாலே சொல்ல முடியல, அவ்வளோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது அதை சொல்லும் பொழுது. வந்து குன்றி இருக்கும்போது சண்முக பாண்டியன் தம்பி பண்ணது வந்து ரொம்பவே கரெக்டு. இப்போது அந்த தடைகள்லாம் மீறி அந்த படத்துக்கு, Padai Thalaivan படத்துக்கு அவ்வளோ இன்னல்கள் கொடுத்தாங்க அந்த படம் ரிலீஸ் பண்ணாத அளவுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் அதையும் தம்பி பகிர்ந்திருந்தார். அந்த தடைகள்லாம் மீறி இன்றைக்கி வந்து படம் ரிலீஸ் ஆகி நல்ல பாசிட்டிவான ரிவ்யூ வரும்போது பார்த்தா நம்ம கேட்கறதுக்கு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வெற்றியை தம்பி வந்து இதோட விட்டுறக்கூடாது, இதை தாண்டி நல்ல ஆக்ஷன் படங்கள் வந்து நடிக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் தம்பி அவர்கள் சொல்லியிருந்தார், சண்முக பாண்டியன் ரெண்டு படம் வந்து நான் வந்து நடிக்கிறது ரொம்ப ஆர்வமாக இருக்கேன், ரமணா டூ அண்டு சத்திரியன். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணுங்கள். நல்ல பெட்டராக நம்ம கேப்டன் அந்த அந்த படம் வந்து நல்ல பேர் வாங்கிடுச்சு. அதை வந்து இதை விட பா இன்னும் பயங்கரமாக இருக்குது அப்படின்றத ஒரு பேர் நம்ம வாங்கியே தீரணும். அதுக்கான முழு உழைப்பும் நீங்கள் போடுங்க. உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் எல்லாமே இருக்கோம். கேப்டன் ரசிகர்கள் நம்ம சொந்தங்கள் தான் சொல்லுவோம், ரசிகர் சொல்ல மாட்டோம். கடைசி வரைக்கும் எப்பவுமே நாங்கள் உங்கள் கூடயே இருப்போம். நீங்கள் நல்லா கண்டினியூ பண் நல்ல நல்ல படத்தை வந்து கொடுங்க, சரிங்களா? அப்பா அப்பாவை விட நீங்கள் இன்னும் நல்லா பேர் எடுக்கணும் அப்படின்னு தான் எங்கள் எல்லாரோடைய ஆசையும் சரி. உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம். நன்றி, வணக்கம்.